இந்த வீடியோ பார்க்காம போனீங்கன்னா நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் கடைசி வரைக்கும் பாருங்கள், வீடியோவில் சொல்கிறேன். என்ன இன்னைக்கு எங்கள் வீட்டு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஏசி பாயிண்டில் இந்த பேர்ட்ஸ்லாம் போகிற மாதிரி பாயிண்ட் இருக்குது. அது உள்ளே போயிட்டு தினமும் ஒரு ரெண்டு புறா வந்து உட்காருது, என்னவோ பண்ணுது. நானும் டெய்லி கவனிச்சிட்டு இருக்கேன். சும்மா உட்காருது போல், வெயில் ரொம்ப நம்மளாலே தாங்க முடியல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால் வெயிலுக்கு உட்காடுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தா தான் ஒரு குட்டி புறா இருக்குது. அது எத்தனை நாளாக அவையாக இருந்து குட்டி போட்டு இப்போ சாப்பாடு ஊட்டுற நிலைமைக்கு கூட்டின்னு வந்திருக்கு. அந்த அரிய காட்சி தான் நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து சா பார்த்துட்டேன் அவங்க ரெண்டு பேரையும் போகிறப்ப. சாப்பாடு நல்லா ஊட்டி வாய் உள்ள அழகாக ஊட்டுச்சுங்க. அதை பார்க்கவே எனக்கு சூப்பராக இருந்தது. நம்ம மனுஷங்களே மிஞ்சிருவாங்க போலேருந்து இந்த புறா ஃபேமிலி. ஒரு அம்மா புறா இவங்க, மேலே அப்பா புறா வந்து காவலுக்கு இருந்துகிட்டே இருக்காங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அவங்க டெய்லி ரொட்டீனை பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா வந்து புள்ளைய விட்டுறவே மாட்றாங்க, பத்திரமா பார்த்துக்கினே இருக்காங்க. எங்கேயுமே அந்த புறா வந்து பெண் புறா, இந்த புறா தான் எங்கேயுமே போக மாட்டேங்குது. அந்த குட்டியே தான் பார்த்துக்குது. இவர் தான் அப்பா, மேலேருந்து தினமும் வாஷ் பண்ணினே இருக்காரு. அந்த அழகாக அது வாயில் சாப்பாட்டு விடக்குள்ள என்னோடய ஃபோனுக்கு தான் இந்த அளவு தான் தெரிஞ்சிருக்கு. சூப்பராகவே இருந்ததுங்க. குட்டி கொண்டு அதே முட்டை வச்சு அவ குட்டி அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கு. யார் யார் வீட்டிலாம் புறா வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐயோ அழகாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறது, நம்மளே மிஞ்சிருவாங்க போல் இந்த புறாங்க. பத்திரமா பார்த்து வெளியே இட்டு போகக்குள்ள ஒரு வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பெரிய வீட்டில் தான் நானும் தினமும் ஜூம் பண்ணி ஏன் இந்த ரெண்டு புறா மட்டும் இங்கவே இருக்குது, சேஞ்சு நிறைய புறா வந்து உட்காரும், பட் இருந்தாலும் இந்த ரெண்டு புறா மட்டும் இங்கவே இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். உங்கள் குட்டி போட்டு அழகாக பார்த்துட்டு இருக்காங்க போல் இது. என் பாப்பாட்டு தினமும் இந்த ரெண்டு புறா இங்கே இருக்குது பாப்பா, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த வீட்டிலேருந்து பார்க்கறதுக்கு தெரியவே இல்லை. இப்போயே கொஞ்சம் பிளாக்காக தெரிகிற மாதிரி தானே இருக்கு. அந்த குட்டி கோண்டு பறவை அங்கே குட்டி புறா வந்து அது கீழே இருக்குது பாருங்கள். நான் சவுண்டு கொடுத்த உடனே வெளியில் சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சவுண்டு கொடுத்த உடனே வெளியே வந்துடுறாங்க. இந்த பெரிய வீட்டில் தான் அந்த புறா வந்து இந்த ஏசி பாயிண்ட் உள்ள அங்கே உள்ளே இருக்காங்க. இந்த மாதிரி புறாலாம் உங்களுக்கு வளர்க்க பிடிக்குமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரீடமாக அழகாக ஜாலியாக இருக்காங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோவில் கமெண்ட்டில் விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாய்.